ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பட்டி தைக்கிறது எப்படி. பட்டி ரெண்டு விதமாக தைக்கலாம். ஒன்று வந்து ப்ளவுஸ்னோட பட்டி, ஒன்று வந்துட்டு பிசிறு இருக்கிற மாதிரி ப்ளவுஸில் பட்டியை ஜாயின் பண்ணுறது. இன்னொன்று வந்துட்டு பிசிறு இல்லாத மாதிரி ப்ளவுஸில் பட்டியை ஜாயின் பண்ணுறது. அந்த ரெண்டு மெத்தடையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக பொறுமையாக சொல்லித்தரேன். எல்லாம் கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போது இதுதான் பட்டி துணி. துணி பத்தாததுனால நான் ஜாயின் போட்டு எடுத்திருக்கேன். இது வந்து 3 கிளாத்து நான் வைக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அந்த 3 கிளாத்தையும் வச்சு ஒரு ஸ்டிச் பண்ணுறோம். நேராக ஒரு ஸ்டிச். அடுத்தது இன்னொரு பட்டிக்கு இதுலேயும் அதே போல் 3 கிளாத்து வச்சு ஒன் பை ஒன்னாக வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறோம். பண்ணிவிட்டு இப்போ இந்த பட்டி வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இதை இப்படி ஓப்பன் பண்ணி, இங்கே இருப்பார், இதை இப்படி ஓப்பன் பண்ணி விரலில் ஒரு கீறல் போட்டுட்டு இதை மடக்கி ஒரு 1/4 இன்ச்சில் ஒரு படிமான தையல் இப்படி போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பட்டி வந்து எப்போவுமே சுருண்டு போகாது. உள்ளுக்குள்ளே 4 துணி இருக்கும், 3 துணி மொத்தமாக சேர்த்து 4 துணி இருக்குது இப்போ அதில். அது வந்து நல்லா நம்ம ஸ்டிஃபாக ப்ளவுஸுக்கு ஒரு க்ரிப்பு கொடுக்கும் நமக்கு அந்த இடத்துல. அதுக்காக தான் 4 துணி போடுறது. சும்மா வெறும் 2 துணியில் நம்ம இது பண்ணணுன்னா அது சுருண்டு சுருண்டு போயிடும். உங்களுக்கு போட்டுக்கும் போது சரியாக இல்லாத மாதிரியே ஒரு ஃபீல் கொடுக்கும். இப்போது 2 பட்டியும் நான் ஸ்டிச் பண்ணிட்டேன். ஆல்ரெடி பட்டியை நான் கட் பண்ணிடுறேன். அந்த ப்ளவுஸுக்கு தேவையான அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா இது நல்ல உயரமான பெரியவங்களோட ப்ளவுஸு. இது பாக்கழுத்து வச்சு ஸ்டிச் பண்ண போகிற ப்ளவுஸு. இது தனியாக நான் பாக்கழுத்து வைக்கிறது எப்படி அப்படின்ற வீடியோவையும் நான் உங்களுக்கு தனியாக போஸ்ட் பண்ணுறேன். இப்போதைக்கு 2 பட்டியை மட்டும் 2 ப்ளவுஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். அந்த ரெண்டுக்கும் நம்ம பட்டி எப்படி வைக்கிறதுன்றதை மட்டும் பார்த்துக்கலாம். இப்போது நம்ம பட்டி ரெடி பண்ணின துணியில் எடுத்துக்கிறோம். ஒரு பட்டி எடுத்துக்கிறோம். 2 கிளாத்து 4ல் 2 ரெண்டாக பிரிச்சுட்டு 2 கிளாத் எடுத்துக்கிட்டோம். இதுலேயும் இந்த உடம்பு துணி இருக்குதுங்களா, இது டாட்டெல்லாம் பிடிச்சி ஆல்ரெடி ரெடியாக பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காக நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் மேல் பகுதி, இந்த பட்டி துணியிலையும் மேல் பகுதி, ரெண்டையும் வச்சு பார்த்துக்குங்க. இந்த இடத்துல எந்த தையல் அடிக்கும் போதுமே ஃபஸ்ட்டு ஒரு கெட்டி தையல் போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா தான் நம்ம தைக்க தைக்க நூல் பிரிஞ்சு வராமல் இருக்கும், ப்ளவுஸும் சீக்கிரமாக பிரிஞ்சு வராமல் இருக்கும். கெட்டி தையல் போட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த டாட் இருக்கிற இடத்துல இந்த டாட்டை நம்ம லேசாக இப்படி தெரியுதுங்களா, இந்த மாதிரி மடக்கிடுறோம். மடிச்சுட்டு ஒரு தையல் போடுறோம். போட்டுட்டு இதை கட் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம வந்துட்டு இப்படி இருக்குது இந்த துணி, இந்த ரெண்டு துணி நம்ம தைக்கல, இது இப்படி இருக்குங்களா. இந்த துணி எல்லாத்தையும் இந்த உடம்பு துணியை பூரா இப்படி கொஞ்சம் சுருட்டிக்கணும். சுருட்டிட்டு இந்த துணியை எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டிச் பண்ணணும் இல்லைங்களா, அதை எடுத்துக்கிறீங்க. இந்த பக்கத்தில் ஸ்டிச் பண்ணாமல் இருக்கிறத எடுத்து இப்படி பின்னாடி விட்டு பாருங்கள், அந்த உடம்பு துணி பூரா நம்ம உள்ளே கொண்டு போயிட்டோம். புரியுதுங்களா? அந்த மாதிரி பண்ணி ஃபஸ்ட்டு கெட்டி தையல் போட்டுட்டு அதை அப்படியே எப்படி பார்த்தீங்கன்னா இந்த தையல் இங்கே வந்துடும். நம்ம இதை பூரா இப்படியே உள்ளே தள்ளிக்கிட்டே இந்த ரெண்டு துணியை மேலே கொண்டு வரணும். பாருங்கள், அதுவே தானே வரும் உங்களுக்கு. நீங்கள் தைக்கும்போது பார்த்தீங்கன்னா வரும். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை ட்ரை பண்ணுங்கள், நல்லா ஈஸியாக வரும். இப்போ பாருங்கள், கடைசியில் கெட்டி தையல் போட்டு முடிச்சிட்டேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு பை தைச்ச மாதிரி இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம இதை திருப்பினோன்னா இதெல்லாம் வெளியே வந்துடும். இங்கே பாருங்கள், வந்துடுச்சுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பிசுரே கிடையாது, அப்படியே க்ளோஸ்டாக நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கிறோம். நம்ம வந்துட்டு ஒரு படிமான தையல் இது மேலேயும் நம்ம போட்டுக்கணும். அப்போ தான் ப்ளவுஸ் பார்க்க நீட்டாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் அடுத்த பட்டியும் பாருங்கள். இதில் மேலே பகுதி இந்த கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருந்துச்சுன்னா நம்ம அதை கரெக்ட் பண்ணிக்கிட்டு தான் பட்டியை வைக்க ஜாயின் பண்ணுறதுக்கு இது பண்ணணும். நான் இப்படி கரெக்ட் பண்ணிக்கோங்க. இது ப்ளவுஸ்னோட மேல் பகுதி, இது பட்டினோட மேல் பகுதி. சரிங்களா? இந்த ரெண்டையும் ஒன்றா வச்சு நம்ம ஒரு தையல் போடுறோம். இப்போது இது அடுத்த சைடு பட்டி. நான் இங்கே கீழே இந்த டாட்டை கொஞ்சம் இப்படி மடக்கி விட்டுக்கிறேன். மடக்கி விட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக தையல் போட்டுக்கிறேன். கரெக்டாக 1/4 இன்ச்சுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பண்ணிட்டு வாங்க. ரொம்ப துணியை உள்ளே விட்டு ஸ்டிச் பண்ணாதீங்க, அது அவ்வளோவா நல்லா வராது. அதனால் இங்கே பாருங்கள், 1/4 இன்ச்சுக்கு கொஞ்சம் மேலே. இப்போ வந்து அப்போ சொன்ன மாதிரி தான் இது எல்லாத்தையும் இப்படி சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு இந்த துணியை கையில் எடுத்து இதில் இப்படி கொண்டு போய் இங்கே பாருங்கள், இப்படி இப்படி வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் உள்ளே தள்ளிக்கோங்க. இது இதில் போய் செட் ஆயிடுச்சா? இப்போ நம்ம தைக்கலாம்.
இந்த மெத்தட் தான் நான் தைக்கிற மெத்தடு இதுதான். எல்லா ப்ளவுஸுக்குமே என்கிட்ட கொடுக்குற கஸ்டமர்ஸ்க்கு எல்லாத்துக்குமே நான் இது மாதிரி தான் தைச்சி தருவேன். பிசுறு இருக்கிற மாதிரி தைக்க மாட்டேன். ஆனால் இது வந்து கொஞ்சம் பழக்கமானவங்களுக்கு தைக்கிறதுக்கு கொஞ்சம் வரும். பழக்கம் இல்லாத beginners இருக்கிறவங்களுக்கு வந்து, பிகினர்ஸ்னால் தைச்சி புதுசாக பழகிறவங்களுக்கு இது கொஞ்சம் கஷ்டம். அதனால் நீங்கள் இதையும் பார்த்துக்கோங்க. ரெண்டு விதம் இருக்குங்கிறதுனால எல்லாத்துலேயுமே இப்போ கழுத்து தைக்கிறதுலேயும் ஒரு 2 மெத்தடு இருக்குது, கை தைக்கிறதுலேயும் ஒரு 2 மெத்தடு இருக்குது. எல்லாம் இப்படி தான் தைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. 2-3 மெத்தடு இருக்குது. நம்ம எது நமக்கு ஈஸியாக ஃபஸ்ட்டு வருதோ அதை வச்சு நம்ம ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். அப்புறமா நம்ம பழக பழக அடுத்த மெத்தடை நாம் ட்ரை பண்ணிக்கலாம். சரிங்களா? எடுத்த உடனே எல்லாத்தையுமே ரொம்ப ரிஸ்க்காக இருக்கிறதா கற்றுக்கணுன்றது இல்லை, இப்படி தான் தைக்கணுங்கிறதும் இல்லை. 2-3 மெத்தட் இருக்குது எல்லாத்துலேயுமே ஸ்டிச் பண்ணுறதுக்குன்ட்டு. நீங்கள் அந்த 2-3 மெத்தடில் எது உங்களுக்கு ஈஸியாக வருதோ அதையே ஃபஸ்ட்டு ஸ்டிச் பண்ணி பழகுங்க. அடுத்த ப்ளவுஸ் வந்துட்டு நான் பட்டி பிசுறு இருக்கிற மாதிரி ஈஸியாக beginners எல்லாம் பழகிறதுக்காக ஈஸியான மெத்தட் ஒன்று இருக்குது. அதை உங்களுக்கு இப்போ சொல்லித்தரேன். அடுத்த ப்ளவுஸும் நான் வந்து கப் சைஸ் எல்லாம் படித்து டாட் பிடிச்சி ப்ளவுஸ் ரெடியாக வச்சுருக்கேன். இப்போ அதை வந்துட்டு அதுக்கு கலர் நூல் மாற்றிட்டுருக்கேன். இப்போது உங்களுக்கு அதையும் நான் கரெக்டாக ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். ரெண்டையுமே பார்த்துக்கோங்க. இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தால் கூட எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது தனியாக தைச்சு காமிக்கணும், இது கொஞ்சம் தைச்சு காமிங்கக்கா எங்களுக்கு தெரியலை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் அதையும் எனக்கு சொல்லலாம். சரிங்களா? இப்போது இது தேவையான பட்டிக்கு தேவையான துணியெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இது ப்ளவுஸ் துணியில் இருக்குது. ப்ளவுஸ் துணியில் ரெண்டு ரெண்டு பிட்டு இருக்குது. சரிங்களா? இப்போவே என்னடா இது ஒன்று ஒன்று ஒவ்வொரு சைஸில் இருக்குது அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருந்தாலும் நம்ம அப்புறமா தைச்சி முடிச்சுட்டு பட்டியை கரெக்ட் பண்ணும்போது அதை கரெக்ட் பண்ணோம்னா போதும். இப்போவே எல்லாம் பண்ணிகிட்ருக்கணுன்றதெல்லாம் கிடையாதுங்க. அதனால் பட்டியை கரெக்ட் பண்ணும்போது நம்ம பண்ணிக்கலாம். இப்போ பண்ண தேவையில்லை. நம்ம இப்போ வந்துட்டு ஸ்டிச் பண்ணலாம். இது பட்டி மேலே துணியை வச்சு தைக்க ஆரம்பிக்கலாம். 2 துணி ப்ளைன் துணி எடுத்திருக்கேன்னா, ப்ளவுஸ் துணி எடுத்திருக்கேன்னா அது மேலே காட்டன் லைனிங் துணியை வைக்கிறோம். இன்னொரு காட்டன் லைனிங் துணியும் அது மேலேயே நம்ம வச்சுக்கலாம்.
உள்ளுக்குள்ளே எப்போவுமே உள்ளுக்குள்ளே வர பகுதி வந்து நம்ம அவங்க லைனிங் துணியாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க லைனிங் எந்த கலரில் கொடுத்துருக்காங்களோ நம்ம அந்த கலரை போட்டு தான் உள்ளே தைக்கணும். உள்ளே வந்து சாரீ துணியே இருக்கக்கூடாது, அது ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம லைனிங் துணி இருந்தால் தான் பெட்டராக இருக்கும். சரிங்களா? இது இன்னொரு பட்டிக்கான துணி. இதில் வந்து இங்கே 2 கிளாத் இருக்குது. இதில் இதை அப்படியே போட்டு நான் ஸ்டிச் பண்ணிடுறேன். உங்களுக்கு எளிமையாக ஒரு 5th standard படித்தவங்க கூட நம்மளும் தைக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வரணும். நம்மளாலேயும் தைக்கலாம் அப்படின்றது எல்லா பொண்ணுங்களுக்கும் தைரியம் வரணும். அப்படிங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ எளிமையாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இதிலிருந்து இவ்வளோ மைனஸ் பண்ணுங்கள், இதிலிருந்து இவ்வளோ ப்ளஸ் பண்ணுங்கள், இதை 4ஆக டிவைட் பண்ணுங்கள், அந்த மாதிரியெல்லாம் எந்த ஃபார்முலாவும் இல்லாமல் ஈஸியாக எப்படி தைக்கணுமோ அந்த மெத்தட் தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கிறேன். நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் ட்ரெண்டியான ப்ளவுசஸ் எல்லாம் இருக்கிறது நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கட்டிங் பண்ணி ஸ்டிச் பண்ணி வீடியோஸ் போடுறேன். சாரீஸில் நம்ம சாரீஸை வந்து கவுனாக பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சாரீஸ் கன்வெர்ட் கவுன், அந்த கவுனு, அம்பர்லா கவுனு, பாவாடை, பட்டு பாவாடை ட்ரெஸ்ஸஸ்ஸு எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வீடியோஸாக அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் எல்லாத்தையும் தவறாமல் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸு தைக்கணும் அப்படின்னா கூட எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன். நீங்கள் எனக்கு கொரியர் அனுப்புனீங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணி கூட அனுப்பிடுவேன். சரிங்களா? இப்போது இந்த பட்டியை ரெண்டையும் அந்த ப்ளவுஸ்னோட அளவுக்கு நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். எனக்கு இது மனப்பாடமாக இந்த ப்ளவுஸ் ஒரு 10 ப்ளவுஸ் கொடுத்ததுனால எனக்கு மனப்பாடமாக ஞாபகம் இருக்குது எவ்வளோன்னுட்டு. நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணும்போது அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை வச்சு பட்டியை கரெக்ட் பண்ணிக்கோங்க. கரெக்ட் பண்ணி இந்த பிசுரெல்லாம் வெட்டியாச்சு. இதை வந்து முதல்லையே நம்ம இப்படி வெட்டிட்டு தான் தைக்கிறதுக்கு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சரிங்களா? இப்போது ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ளவுஸை எடுத்துட்டேன். இதுலேயும் அதே போல் தான் மேல் பகுதி, இது ப்ளவுஸ்னோட மேல் பகுதி, இது பட்டினோட மேல் பகுதி. இதில் வந்து 4 துணியையும் ஒன்றா இதில் வச்சு 2 மேல் பகுதியும் ஒன்றா இருக்குது, பார்த்துக்கோங்க. 2 மேல் பகுதியும் ஒன்றா வச்சு ஒரு கெட்டி தையல் போட்டுக்கிறீங்க. போட்டுட்டு இந்த டாட்டை வந்து நான் சொன்னேன் இல்லையா, லைட்டாக அப்படி தூக்கி விட்ருங்க. அது உள்ளே போய் தையலில் சிக்காத மாதிரி ஒரு மடிப்பு மடித்து விட்ருங்க. மடித்து விட்டுட்டு கடைசி வரைக்கும் ஸ்டிச் பண்ணிட்டு வாங்க. இது இப்படி இருக்கா? அடுத்தது இதை வந்து இப்படி வந்துடும். சரிங்களா? இதை வந்து இப்படி மேலே பகுதியாக நம்ம வச்சு இது மேலே ஒரு படிமான தையல் பார்த்துக்கோங்க. கெட்டி தையலாக இந்த இதையும் கொஞ்சம் தூக்கி விட்ருங்க. தூக்கி விட்டுட்டு ஒரு படிமான தையல் போட்டுக்கோங்க. இது வந்து beginners தைக்கிறதுக்கு ரொம்ப புதுசாக கற்றுக்கிறவங்க ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது, இந்த மெத்தட். அதனால் இந்த ரெண்டு மெத்தட்லேயுமே நம்ம ப்ளவுஸ்க்கு பட்டியை ஜாயின் பண்ணலாம். எந்த மெத்தடில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ரெண்டும் ஒரே மாதிரி தான் வரும். உங்களுக்கு எது ஈஸியோ அதை பண்ணிக்கோங்க. இப்போது நான் இங்கே இந்த இதை கொஞ்சம் தூக்கிக்கிறேன். இன்னொரு வாட்டியும் சொல்லிடுறேன். தூக்கி இப்படி இப்படி விட்டுட்டு தைச்சிங்கன்னா தான் அது போய் அந்த டாட் போய் அந்த பட்டியில் சிக்கிக்கிட்டு இழுத்து பிடிக்காமல் இருக்கும். இல்லைன்னா அது அந்த தையலில் மாட்டிருச்சுன்னா ப்ளவுஸையே ஃபுல்லாக இழுத்து பிடிச்சிட்டு ஒரு மாதிரி ப்ளவுஸினோட ஃபினிஷிங்கே நல்லா இல்லாத மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அடுத்தது படிமான தையல் போடுறோம், பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? பாருங்கள், இது உள்ளுக்குள்ளே பிசுரோடு இருக்கிற மாதிரி இருக்குது. நம்ம ஒரு படிமான தையல் போட்டுக்கிறோம். ஃப்ரண்ட்டில் இந்த மாதிரி இருக்குது. இது ஒரு மாடல் மெத்தடு. இது ஒரு மெத்தடு. இது வந்து உள்ள பிசுரெல்லாம் இல்லை, ஆனாலும் வெளியில் அதே மாதிரி இருக்குது. இது ஒரு மெத்தட். இவ்வளோதான். அந்த ரெண்டு மெத்தடில் நம்ம பட்டியை ப்ளவுஸுக்கு தைக்கலாம். ரெண்டையுமே கற்றுக்கோங்க. beginners வந்து எது ஈஸியாக இருக்கோ அதை முதல்ல நீங்கள் கற்றுக்கோங்க. அதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக அடுத்த ஸ்டெப் இருக்கிறத கற்றுக்குவீங்களாமா. சரிங்களா? சரி, ஓகே, thank you.